வணக்கம் நேயர்களே, நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். 2026 சனிப்பெயர்ச்சி பலன், 12 ராசிகளுக்கு உண்டான பலன், இதை முழுசாக தெரிஞ்சுக்க போகிறோம். இதை சொல்கிறதுக்காக நம்ம கூட இணைஞ்சிருக்கிறவர் திரு சுபாஷ் பாலகிருஷ்ணன் அவர்கள். கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கு. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நன்றி சார். மகர ராசி 2026 சனிப்பெயர்ச்சி என்ன மாதிரி பலன்கள்லாம் தரப்போகுது?
அதை வந்து இருக்கிற 12 இடத்துல ராசிகளில் மகரம் தான் வந்து டாப் எக்ஸ்ட்ராடினரி அப்படின்னு சொல்லணும். பிக்சர் பர்ஃபெக்டான பொசிஷன்ஸு பிளானட்டுக்கு வரப்போகுது. சனி வந்து 3க்கு, குரு 7ஆம் இடத்துல போய் உச்சம் பெற்று ராசியை பார்க்க போகிறாரு. இப்படி எந்த ஆஸ்பெக்டில் பார்த்தாலும் மகரம் ஃபஸ்ட்டு ஏழரை சனி முடியுது. வாக்கியப்படி ஏழரை சனி முடியுதுன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, எண்ட்லெஸ் பாசிபிலிட்டிஸை கிரியேட் பண்ணும். 7.5 வருஷமாக போட்டு சனி விரட்ட விட்டு அடிச்சிருக்காரு, ஓட விட்டு அடி பின்னி எடுத்திருக்காரு மகரத்தை. எல்லா விதத்துலையுமே, உறவுகளாக இருக்கட்டும், காசு பணமாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், ஆரோக்கியமாக இருக்கட்டும், எந்தையுமே சனி வந்து ஸ்பேர் பண்ணல. இப்போ ஒரு மனுஷனுக்கு ராசி பலன் இல்லை தெய்வம், நம்பிக்கை, இறைவன், பக்தி இதெல்லாம் எங்கே வரும் அப்படின்னா, எந்த புள்ளி இல்லைன்னா, ஒன்று உச்சபட்ச வேதனையில் இருக்கணும், அப்போ தான் கண்டிப்பாக வரும். இல்லை உச்சபட்ச வெற்றியில் இருக்கணும், அப்பயும் தெய்வத்துடைய சிந்தனை வரும். மிடில் இருக்கும்போது வராது. இந்த மகரத்துக்கு பார்த்தீங்கன்னா கடந்த 7.5 வருஷம் இவங்க அடைஞ்ச துன்பத்துக்கும் துயரத்துக்கும் டிக்ஷனரியில் கூட அளவில்லை. இப்போது மகரத்துக்கு வந்து பெரிய ரிலீஃப், மனதளவில் அப்படியே ஃப்ரீயான மாதிரி இருக்கும். தங்கு தடையின்றி தைரியமான ஸ்தானத்துக்கு சனி பகவான் ராசிநாதன் வருவதனால தைரியம் வரும். முயற்சிகள் எல்லாம் கைகூடும். எந்த புதிய முயற்சியும் கைகூடும். இது நாள் வரைக்கும் இருந்த இந்த கடன் தொல்லை, தடை, தாமதம், விரக்தி, உறவுகளில் வந்து சண்டை, புரிந்து கொள்ளாத தன்மைகள் இதெல்லாம் சரியாகும்.
திருமண வாழ்க்கை அவங்களுக்கு எப்படி இருக்க போகுது? காதல் அமைப்பு இதெல்லாம்.
மகரத்துக்கு திருமண வாழ்க்கை குரு பார்வை கிடைக்குது. நல்ல ஒரு பெண்ணை தேர்ந்தெடுத்து, நல்ல ஆண்மகனை தேர்ந்தெடுத்து காதலிக்கக்கூடிய தருணங்கள், திருமணமாக மாறக்கூடிய தருணங்கள், காதல் திருமணமாக மாறக்கூடியது, எல்லா விதமான நன்மைகளும் ஏற்படும்.
படிக்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்பு இதெல்லாம் அமோகமாக இருக்குமா? இல்லை
கேட்கவே தேவையில்லை. படிக்கிறவங்களுக்கு வேலைவாய்ப்பாக இருக்கட்டும், அனைத்து விதமான, அதாவது கல்வி ஸ்தானத்துக்கே சனி வர ராசிநாதன். ஒரு சின்ன சின்ன இடர்பாடுகள் இருந்தாலும் ஒட்டுமொத்த மகர ராசி என்பவர்களுக்கும் கல்வியில் வந்து உச்சபட்ச கல்வியை படிக்கக்கூடிய யோகங்கள். அதாவது என்னுடைய தகுதிக்கு மீறி கல்வி, என்கிட்ட இருக்கிற பணத்துக்கு சம்மந்தமில்லாத கல்வியை சுலபமாக படிக்கக்கூடிய வழிகள் பிறக்கும்.
ஓகே. உடல்நிலை நலமாக இருக்கும்.
உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்கு 7.5 வருஷமாக படாத பாடு, ஆஸ்பத்திரிக்கே செலவு லட்சக்கணக்கில், உடல் வலி வேறு, வேலைக்கு போக முடியல, வேலையும் போய் அதெல்லாம் மாறக்கூடிய காலகட்டங்கள். உடல்நிலையில் தன்னறியாத ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், தன்னறியாத ஒரு உற்சாகம் எல்லாம் பிறக்கக்கூடிய ஒரு காலம் தான் மகரத்துக்கு.
நல்லா சூப்பராக இருக்க போகுதுன்னு சொல்கிறீங்க. அவங்க ஏதாவது பண்ண,
12 ராசியில் வந்து டாப் கிளாஸ்.
ஓகே, எதுவும் பண்ணக்கூடாது, இதெல்லாம் பண்ணிடாதீங்கப்பா, உஷாராக இருங்க அப்படின்னு அதை சொல்லுவீங்க.
இந்த புகழ், செல்வம் நல்லது நடக்கும்போது ஒரு போதையும் கூட வரும் எல்லா மனிதர்களுக்கும். லைட்டாக கொஞ்சம் நல்லது நடந்துட்டாலே லைட்டாக அப்படியே தன்னறியாத ஒரு போதை வரும். எல்லாமே கரெக்டாக இருக்கு, நம்ம என்ன வேணால் செய்யலாம். அங்கே தான் மயங்கக்கூடாது. உங்களுடைய வேலை, நீங்கள் பட்ட இது வரைக்கும் பட்ட அனுபவங்கள், 7.5 வருஷம் சனி கொடுத்த அனுபவங்களை நீங்கள் மறக்கக்கூடாது.
தொழிலெலாம் தைரியமாக தொடங்கலாம் கண்டிப்பாக.
கண்டிப்பாக தொழில் தொடங்கலாம். Especially manufacturing industry, chemical factories, அதே மாதிரி ஐடி துறை, அதே மாதிரி ஒரு real estate industries, construction industries, suppliers and distributors, agencies, இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்கால ஆண்டு. அதாவது வருகின்ற இந்த சனிப்பயிற்சியானது நிறைய பேருக்கு, அதாவது இந்த என்னென்னா பொருளாதார பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான ஒரு சனிப்பயிற்சியை நம்ம எடுத்துக்கணும். உலகளாவிய அளவில் மிகப்பெரிய எக்ஸ்போர்ட்ஸ் அண்ட் இம்போர்ட்ஸ், ஏற்றுமதி இறக்குமதி போன்ற பிஸ்னஸை வந்து ஏற்றக்கூடிய அளவில் இருக்கக்கூடிய சனிப்பயிற்சி. பேரழிவுகள்னு பல பேர் பேசிட்டு வராங்க, நான் அதில் உடன்படலை. பேரழிவுகள்லாம் பல தடவை தடுக்கக்கூடிய சனிப்பயிற்சியாக இது வருது. எங்கே அங்கே கொஞ்சம் கொஞ்சம் நடக்கலாம், ஆனால் எங்கேயாவது ஏதாவது சொல்லிட்டு ஏதாவது ஒன்று நடந்த உடனே அன்றைய கணித்தாருங்கிறது நம்ம பண்ண போகிறதில்ல. ஸோ அது ரெண்டு. மூணாவது வந்து இந்த சனிப்பயிற்சி வந்து மக்களுக்கு கொடுக்கக்கூடியது நல்ல ஒரு நம்பிக்கை. தன்னுடைய கடமையை சனி பகவான் முடிக்கிறார். எப்பவுமே கடமையை முடிக்கும் போது நமக்கு ஒரு திருப்தி வரும். அப்படி இந்த ராசிக்காரர்களுக்கு ஒரு திருப்தியை ஏற்படுத்தக்கூடிய சனி பகவான் வருகிறார். அதே மாதிரி சனி வந்து தந்தையை போன்றுன்னு பல தடவை நம்ம சொல்லியிருக்கோம். ஒரு அப்பா நான் இதை செஞ்சேன் அதை செஞ்சேன்னு பெருமை பீத்திக்கிறது இல்லை. அதை மாதிரி பொதுமக்கள்கிட்ட நீங்கள் செய்யக்கூடிய வேலையை நீங்கள் வந்து கரெக்டாக செய்ய செய்ய, நீங்கள் கடமை தவறாமல் உங்களுடைய வேலையை செய்ய செய்ய ஆண்டவன் கணக்கு வச்சுட்டே தான் இருக்கான். அதை வந்து தன்னால் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாம் தன்னால் கிடைக்கும்.
இன்னைக்கு உள்ள சூழல்ல இன்னைக்கு வேலை செஞ்சுட்டு நாளைக்கு வந்து பலன் கிடைக்கணும். ஆக இந்த கடன் தொல்லையிலேருந்து மீண்டு வரக்கூடிய யோகம், பண பற்றாக்குறையிலேருந்து மீண்டு வரக்கூடிய யோகம், வாழ்க்கை தரம் மாறுவது, விவசாய தொழில் பெருகுவது, அரசியல் நம்ம தேர்தலை நோக்கி பயணப்படுறோம், அரசியல் அதிகாரம், புதிய நபர்கள் அரசியல் அதிகாரம் பெறுவது போன்ற பல மாற்றங்களை செய்யக்கூடிய ஒரு சனிப்பயிற்சி. இந்த சனிப்பயிற்சி வந்து நான் சொன்ன மாதிரி தான் 96க்கு பிறகு மீனராசியில் பிரவேசமாகக்கூடிய சனி பகவானால ஒட்டுமொத்த மக்களுக்கும், தமிழக மக்களுக்கும் இந்திய மக்களுக்கும் அற்புதமான ஒரு பயிற்சி. ஆக தெய்வ பக்தி அதிகமாக வரக்கூடிய சனி பயிற்சி. ஆன்மீகத்தின் மேலே மக்களுக்கு நிறைய நாட்டம் வரும். ஆன்மீகம் பற்றிய உணர்வுகளும் அதிகமாக வரும். இந்து மத கோவில்களுக்கு நிறைய போகிறது, இந்து மத பகவான்களை நிறைய வேண்டுவது, இந்து பிரார்த்தனைகளை மேற்கொள்வது போன்ற அற்புதமான விஷயங்கள் நடைபெறக்கூடிய ஒரு சனிப்பயிற்சியாக இருக்கும். இந்த சனிப்பயிற்சியை மக்கள் செய்ய வேண்டியது ஒன்று தான். நிலையான புத்தியை வைத்துக்கொண்டு எந்தவித மாற்றங்கள் இல்லாமல் நம்மளுடைய உறவுகளாக இருக்கட்டும், பணம் கையாடலாக இருக்கட்டும், பண பற்றாக்குறை போன்ற விஷயங்கள் ஃபினான்ஷியல் எப்படி ஹேண்டில் பண்ணுங்கிற விதங்களாக இருக்கட்டும், இதில் நிலைத்தன்மை வேண்டும். ஒரு ஒரு முடிவு ஒரு ஒரு மாற்றி மாற்றி எடுக்க பிரச்சனைகள் வரும். ஆக உங்களுடைய குலதெய்வ வழிபாடு இந்த ஆண்டு என்பது மிக மிக முக்கியம். குலதெய்வ வழிபாடு இல்லாமல் வெற்றியை பார்க்க முடியாது. வீட்டில் முக்கியமாக அவசொல் கூறாமல் இருக்க வேண்டும். நடக்காது, உருப்படாது, ஜெயிக்காது, இதெல்லாம் பேசாமல் ஜெயிக்கும், உருப்படும், மிகப்பெரிய சாதனை படைப்போம், குடும்பமாக வெற்றி பெறுவோம் அப்படிங்கிற எண்ணம் வேண்டும், பேச்சிலும் வேண்டும்.
சார், 2026 சனிப்பெயர்ச்சி சில ராசிகளுக்கு கடினமாக இருந்தாலும் எல்லோருக்கும் நல்லதே நடக்கட்டும். உங்கள் கணிப்புகளுக்கு ரொம்ப நன்றி சார். Thank you.
வணக்கம்.